ம்.
இப்படியே இருக்கிறியா பாரு.
ஆ, அப்படியே எடுத்துவாங்க.
இப்படியே வா, அந்த இங்கே வா, இங்கே வா.
ம் ம்.
அது நீந்தும் இல்லை.
நீந்துதா?
ஆ, அதான் அப்புறம் தண்ணிக்குள்ளே நீந்தாம. ஆ, எப்படி?
நல்லா நீந்துது.
ம், ஆமாம்.
பிடிக்கும்போது எடுக்கிறது இல்லை, பிடிச்சிட்டு எடுக்கும்போது தான் வீடியோ எடுக்கிறது.
ஆ
இவரும்
ஆமாம், அப்படி தான் ஆச்சு.
ஆ, எப்படி எப்படி எப்படி?
நம்ம ஸ்டிக் அங்கே கிடக்குது அந்த இதுக்கிட்ட.
ஆ,
சரி, எட்டு வாங்க, எட்டு வந்து இப்படி தான் போட்டிருக்கு. நீங்கள் சொன்னால் அப்படி தான் சொல்லுவார் அவர்.
சும்மா நீ வேற ஃபுல்லாக பிடிக்க முடியும்.
இப்படிதான் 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 இப்படிதான்.
இவ்வளோ பேருக்கு தூண்டில் விழுமா அது? என்னோட மார்க்கெட்
கீழே வைங்க, கீழே வை.
தண்ணி தண்ணிக்கு போயிட போகுது. துள்ளி
தண்ணிக்குள்ளே போகாது.
போகாது.
துள்ளி கிள்ளி பாருங்கண்ணே, பாருங்க.
ஆமாம், பாருங்கண்ணே, பாருங்க.
வலையெல்லாம் கிழிச்சு விட்டுடுது இது.
ஆமாம், ஒரு கண்ணி அத்து போடுச்சு.
ம், கம்மியாக திஞ்சு
ம், சரி சரி, அப்படியே எடுத்து இதில் போட்டுங்க.
துள்ளி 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 அங்கே போயிடும்.
இந்த பை, அந்த பையில் போட்டுங்க,
கூட தானே
ம்,
கூடையில்.
போட்டுட்டோம் இல்லை,
ம் ம்.
கிடைக்கணும், கொடுத்து வைக்கல மார்க்கெட்டு.
வாங்க அண்ணே, வாங்க, இங்கே வாருங்க அண்ணே, இங்கே வாருங்க அண்ணே. எப்படி
அப்படி நல்லா தான் இருக்குது. போட்ட வேகத்திலே செத்துருக்குன்னு நினைக்கிறேன்.
துள்ளு துள்ளுது பாரு எப்படின்னு.
சரி, ஓகே.
போக போக துள்ளி போகுது. வருவாங்களாமா, வந்தால் கொடுக்க சொன்னாங்க.
ஓஹோ,
அது கொடுத்தா தான் ஓட்டு வருது. ஓட்டு வந்தால் என்ன, வரல என்ன?
இன்னும் கட்டில் மட்டும் தான் பாக்கியம்.
ஆமாம்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ம், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டாரு பாருங்க நண்பர்களே. ஒரு கட்லா மட்டும்தான் ஒன்று பாக்கியாக கிடக்கு.
ம்,
அது மட்டும் ரெடி பண்ணால் அப்படியே ரெடி பண்ணிட வேண்டியதான். இது ஒரு சூப்பரான வறுவல், மீன் வறுவல் போட்டுடலாம். வறுவலாக பொரியலா? பொரியல் எண்ணெயில் விட பொரியலா?
வறுவல் தான்.
ஆமாம். இங்கே குழம்பு தெளிச்சா பார்த்து பார்த்து பார்த்து.
ஆ,
மீன் சரி பண்ணுறது, மீன் ரெடி பண்ணுறத விட பெரிய விஷயம் இல்லை போல்.
அதெல்லாம்
கையில் காயம் இல்லாமல் ரெடி பண்ணணும், அதுதான் பெரிய மேட்ரு. ம், பார்த்துக்க. ஸோ மீன் லெக் பீஸா செம குழம்பு, நம்ம அல்வா மாதிரி இருக்குது.
மீன் லெக் பீஸா? ம் ம், அதான் இல்லை என்ன
சூப்பர். மசால் போட்டு தடவி வச்சு நண்பர்களே, நீ பொரிக்கிறது தான்.
தலை கட்லா, கட்லா தலை, அது கட்லா வால், சென்டர் பகுதி
கட்லாவோட தலை, கட்லா வால், சென்டர் பீஸ் அது. ஆ,
எல்லாம் வால் பீஸ்.
ஜம்முன்னு இருக்கு. பக்காவாக மசால் போட்டார். நீ வந்து பொரிக்க வேண்டியதான் நண்பர்களே. இதான் கட்லா வால், கீழே கிடக்குது.
இதுதான் இது இதுதான் கட்லா வால்.
ஆ, அதுதான் கட்லா வால், கட்லாவோட வால் பீஸ்,
இது கட்லா வால், இது கட்லா சென்டரு, இது கட்லா தலை.
தலை.
இப்படி 1 2 3.
ம் ம்.
இதெல்லாம்
ஜிலேபி பீஸ்.
சிலபி பீஸ்.
ஜிலேபி பிஸ்ஸு.
பிஸ்ஸு.
ஆ, பீஸுன்னு சொல்லிக்கலாம், பிஸ்ஸுன்னு சொல்லிக்கலாம். ஆ, ரெண்டு ஒன்று தானே?
ஆமாம் ஆமாம், ஜிலேபி பிஸ்.
ஆமாம், ஜிலேபி பிஸ். நெக்ஸ்ட்டு பொரிக்க இருந்தால் ஒரு 5 நிமிஷம் ஓடட்டும்.
ஊறட்டும், உணரட்டும் உணரட்டும்.
பாய். ம், மீன் பொரிக்க ரெடி. ரவியண்ணா வடச்சட்டி எடுத்து வச்சிட்டாரு. நெக்ஸ்ட்டு எண்ணெயா?
ம், பாட்டிலிருந்து ஊற்றுறதா?
அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்களாடி.
அது உடைக்காமல் அப்படியே வச்சுக்கிறதானா?
ஆ சரி, அதை அப்படியே வச்சுக்கோங்க. பாட்டி இருக்கிறத எடுத்து ஊற்றி.
இல்லை, கோல்டு வின்னர் தான் இது.
சரி, எதுனாச்சும் பரவாயில்ல, ஊற்றி விடுங்க. ஆ, அதை கூட ஊற்றி விடுங்க. இதை அப்படியே வச்சிருங்க.
காய்ச்சினது ரெண்டும் ஊற்றி காய்ச்சி
என்ன தனத்தையா?
பாமாயிலும் கோல்டு வின்னர் ஊற்றுட்டா
கோல்டு வின்னரா? ஆ.
ஊற்றுட்டா ஊற்றுட்டா.
ம். ஆ, போதும் போதும். 4 4 பீஸ், 3 3 பீஸாக போட்டுக்கலாம். ஆ, 4 4 பீஸ் போடலாம். சின்ன சின்ன பீஸாக தானே இருக்குது.
எல்லா எண்ணெயும் இது பண்ணிட்டு என்ன பண்ணுறது?
ம், சரி, அது பாயிட்டு அப்படியே இருக்கட்டும் சொன்ன மாதிரி.
ஆயிட்டு ஆயிட்டு.
நெக்ஸ்ட்டு மசாலா சூப்பராக அப்படியே பிரண்டு சூப்பராக நிற்கிது. எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் எடுத்து போட வேண்டியதான்.
இடிக்குது.
இடிக்கு ரெடியாக இருக்குதாம்மா?
இது எடுக்கிறதுக்கு எஸ் எடுத்து இப்படி போட்டுறது. ஆயிட்டு.
ம், ஒரு துளி பொடி எடுத்து மேலே வச்சு பாருங்க.
இல்லை இல்லை, காயில் ஆகணும்.
இன்னும் சாகணுமா?
ஃபஸ்ட்டு கட்லாவை போட்டுடலாம்.
கொஞ்சம்.
கட்லா எல்லாம் இறங்கும். முதல் கட்லா எல்லாம் இறங்கும். இதையும் போட்டுடலாமா?
ம், இந்த பால் ரெண்டு பால் பீஸ் போடுங்க. இடம் கிடக்குது. இந்த கேப்பில் மட்டும் ஒன்றா போடுங்க, போதும். அவ்வளோதான், போதும். நல்லா வெந்துட்டு இருக்குதா மீன்?
வேகு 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 வேகு.
ம்.
இப்போ தான் ஒரு சைடு வேகுது.
ஆ, இன்னொரு சைடு திருப்பணுமா?
திருப்பணும், அப்புறம் வேகணும், அப்புறம் எடுக்கணும், அப்புறம் எடுக்கணும், சாப்பிடணும்.
சரி, அதுக்கப்புறம் எடுத்து திருப்பி போடணும், அதுக்கப்புறம் சாப்பிடணும். ம்.
நல்லா வெந்துருச்சு
ம்,
வெந்துருச்சு. மொழி விடலன்னா கரிஞ்சு போயிடும்.
ஆமாம், அது இந்த இந்த ஐட்டம் தோல் உறிஞ்சு தோல் உறிஞ்சே போச்சு பாருங்க.
உடஞ்சி அப்படியே.
ஜிலேபி அப்படியே கிடக்குது லட்டு மாதிரி. நல்லா முருகிடுச்சு பாருங்க, நல்லா முருகலாயிடுச்சு.
சூப்பர், ஜம்முன்னு வந்துருக்கு. சரி, அடுத்து ஒரு 3 ரவுண்டில் எடுத்து இன்னும் 2 ரவுண்டில் எடுத்துடலாம். இதில் பாதி போட்டுருங்க. அடுத்த 2 ரவுண்டில் எடுத்துடலாம், கரெக்டாக இருக்கும். ரைட்டு. ஓகேண்ணா, எப்படி இருக்கு மீன்?
சூப்பர்.
நல்லா இருக்கா?
சூப்பர்.
வாங்க நண்பர்களே, சாப்பிட்லாம். மீன் பொரிச்சு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பர்.